ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்து உள்ளது. இது தொடர்பாக பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சிக் காலங்களில் அக்கட்சியினரால் நிகழ்த்தப்பட்ட அராஜக வன்முறை சம்பவங்கள் எண்ணிலடங்காதவை. கடந்த முறை நடந்த ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தலில் அள்ளி இறைக்கப்பட்ட பணம், மது, கொலுசு, குக்கர், தங்கக் காசு உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் என இவை எல்லாவற்றையும் விட திமுக வின் மிரட்டல் அப்பாவி மக்களை பெருமளவில் அச்சுறுத்தியது. வாக்காளர்களை பட்டியில் அடைத்த அவலமும் நடந்தேறியது. திமுக வினர் அழைக்கும் இடத்துக்கு வந்து காலை முதல் இரவு வரை உட்கார்ந்து இருக்கவில்லை என்றால் முதியோர் உதவித்தொகையோ வேறு எந்த அரசு நலத்திட்டங்களோ வழங்கப்பட மாட்டாது என்கிற மிரட்டலுக்கு பயந்து மக்கள் சொந்த மண்ணில் அகதிகளைப் போல நடத்தப்பட்ட விதத்தை நினைத்தாலே நெஞ்சம் பதறுகிறது. இவ்வாறு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைத்து மக்களாட்சியின் மகத்துவத்தை மறந்து வன்முறையில் ஈடுபடுவது மட்டும் திமுக வினரின் வாடிக்கையூர் நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தலிலும் நிர்வாகத் திறனற்ற விடியா திமுக வின் ஸ்டாலின் மாடல் அரசின் அமைச்சர்களும் திமுக வினரும் ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவார்கள் என்பதும் பணபலம் படைபலத்துடன் பல்வேறு அராஜகங்கள் மற்றும் வன்முறைகளை கட்டவிழ்த்து மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விட மாட்டார்கள் என்பதாலும் தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறாது என்பதாலும் பிப்ரவரி இல் நடக்கவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறது. இவ்வாறு அந்த அறிக்கையில் பழனிசாமி கூறியுள்ளார்.